வணக்கம் நண்பர்களே. பயோடைஜஸ்ட் பண்ணி போன முறை ரீல்ஸில் அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுத்துருந்தோம் ரீல்ஸ்லையும் அந்த இதுலேயும். இப்போ கொஞ்சம் வீடியோ பார்ப்போம். நம்ம பக்கம் ட்ரெயின் அதிகமாக தமிழ்லையும் வீடியோக்கள் நிறைய வந்துருந்தது. அதோட ஒரு பார்க்கும்போது என்னென்னா, ஒரு அடிப்படையே வந்துட்டு என்னென்னா, ஒரு அர்ஜென்ட்டுக்கு யூஸ் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவாங்க, அந்த பேக்கிங் சோடா போடுவாங்க. அது வந்து நீண்ட பலன் தராது. ஸ்டார்டிங் பேக்கிங் சோடானா அந்த பேக்கரிலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இட்லி சோடாலாம் போடுவாங்க, அந்த சோடா யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து அது இமிடியேட்டாக ஒரு பலன் தரும், ஆனால் லாங்கு தராது. இதுவும் இமிடியேட்டாக. அதே மாதிரி இன்னொன்று தயாரிக்கிறது சரி, நம்ம திறந்து இப்படி மூடி விட்டுரும். சரிங்களா? பயோ இது பற்றி நிறைய பார்த்துருக்கோம். என்சைமு கோகுர் பாம்பு தான் வேஸ்ட் டிகம்போசர், பயோடைஜஸ்ட் இந்த மூணு கொடுத்துட்டோம். இது நாலாவது, இன்னொன்று வரணும் அஞ்சாவது. அது அப்புறம் கோகுர் பாம்பு தான் இது ஜீவாமிர்தம் என்னென்னு அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். இப்போ இது வந்து தயாரிக்கிற முறைகள் தான் வந்துட்டு ஒரு நம்ம பக்கத்தில் தவறாக நடந்துட்டு, தவறானா நிச்சயமாக தவறு அவங்களும் தெரியாமல் செய்கிறாங்க எல்லாமே. எல்லா வீடியோவும் கிட்டத்தட்ட இங்கே எப்படி முறை பண்ணுறாங்கன்னா, ஒரு மாதம் திறந்து திறந்து முன்னும், அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் திறக்க மூ மூடி வச்சுருப்பாங்க. தொண்ணூறு நாள் இதனுடைய எல்லா உற்பத்தி முறைகள். ஆனால் வந்து அந்த முறைகள் கிடையாது. இப்போ சொல்கிறேன் அப்படின்னு இதுதான் பயோ என்சைம். டேங்க்கில் வாட்டர் டேங்க்கில் ஊற்றணும். வாட்டர் டேங்க்கில் ஊற்றும் போது என்னாச்சுன்னா, ஒரு வாரம் இதனோட பலன் அருமையாக இருந்தது. தொள்ளாயிரம் டிடிஎஸ்னா அந்த சோப்பு தேய்க்கும் போதே வந்துட்டு நுறைய வராது. அப்போது இது ஊற்றும் போதுன்னா ஒரு வாரம் வேலை செய்து அதுக்கப்புறம் போயிடுச்சு. அவன் தொள்ளாயிரம் டிடிஎஸ்லாம் எழுநூறுக்கு மேலே வேலை செய்யறதானாங்க. அது ஏதோ ஒரு எந்த ஃபால்ட்டுன்னு தெரில, தயாரிப்பு முறைகளா இல்லை அந்த தண்ணி ஃபால்ட்டான்னு தெரில. சாதா தண்ணியில் வந்து எழுபது வந்தது, தொள்ளாயிரம் டிடிஎஸ் எழுபது வந்து மறுபடியும் ஒரு எட்நூற்றி ஐம்பது முப்பதில் போய் உட்காந்துருச்சு. எட்நூற்றி முப்பதில் தொள்ளாயிரத்து எட்நூற்றி முப்பது வந்திருக்கு. இதை கண்டி இப்போ அதுவும் இல்லாமல் அந்த வாட்டர் டேங்க்கில் சரியாக மற்ற இதெல்லாம் செய்யும்போது இதாகலை. என்னென்னா ஒன்று இது செய்கிற முறைகள் செய்கிற முறைகள் வந்துட்டு திறந்து மூடக்கூடாது. அப்போ எப்படி தாய்ப்பால் குழந்தை தாய் அனரோபிக் கண்டிஷனை தயார் பண்ணுறது, தொண்ணூறு நாளைக்கு அப்புறம் இது திறந்து மூணு நாள் ஒன்றாகாது. அது வரைக்கும் இந்த மாதிரி திறக்கவே கூடாது. அதுதான் வந்து ஒரிஜினலாக ஒரு என்சைம் தயார் பண்ணுறது. சரி, இப்போது இது இதனுடைய பலன்கள் விவசாயத்தில் நம்ம மற்ற சோப்பு ச சோப்பு சீப்பு கண்ணாடி இதெல்லாம் பார்த்துட்டோம். வீட்டில் ஃபுட் கிளீனர்லாம் பார்த்தீங்களா அருமையாக வேலை செய்யும், ஸ்மெல்லே வராது. நம்ம அந்த கெமிக்கல் அடிக்கிற இது பார்த்தீங்களா, ஃப்ளோ ஃப்ளோர் தரைக்கிளி சுத்தம் பண்ணுறதுக்கு ஊற்றுற இந்த இதெல்லாம் ஊற்றுறோம். அது அதே சமயத்தில் பாத்திரம் கழுவுறது, சோப்பு தயார் பற்றி எல்லாம் இருக்குது. அது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மூலப்பொருள் இருக்குது பாருங்கள். சோப்பு தயாரிக்கணுமா அதனோட மூலப்பொருள் என்ன? இப்போ டிஏபி போடணும்னா அதனோட வேறு, அதுக்கு பதிலாக வேறு என்ன பண்ணணும்? இப்போ யூரியா போடணும்னா அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? ஏன் இயற்கை வரணும் அதுதானே. ஒரு பஞ்சகாவி அடிங்க இது போனோம், அதே மாதிரி தான் இதையும் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க, என்சைம் என்சைம் என்சைமில் தயார் பண்ணுறது, என்சைம் தயார் பண்ணுறதுன்னா அவரோட எப்படி ப்ராப்ளம் பிரச்சனை திறந்து இப்படி மூடக்கூடாது. சரி, நம்மளுக்கு அந்த நம்ம இப்போ வந்துட்டு இந்த பாத்திரம் துலக்கிறதோ இல்லை வந்துட்டு floor cleaning, household units சொல்ல போகிறதில்ல. இது வந்து விவசாயத்துக்கு எப்படி செய்யலாம், விவசாயத்தினோட பங்கு இது என்ன என்ன இது இப்போ விவசாயத்தினோட பங்குன்னா பெரும் பங்கு. அதாவது மண்ணில் வந்து அந்த பிஹெச்சை நியூட்ரல் பண்ணாங்க. மண்ணில் பிஹெச் நியூட்ரல் பண்ணணும். நீங்கள் நெல் பயிர் இப்போ மேக்ஸிமம் நெல் நெல் பயிர் ஆயிடுச்சு, மருந்து போடுறீங்க, அதாவது டிஏபி போடுறீங்க, யூரியா போடுறீங்க, அப்புறமா எஸ்எஸ்பி எம்எஸ்பி எல்லாம் போடுறீங்க. அப்படின்னா ஆகும், அந்த பாசை தான் முதல் வரும். பாசை தான் நல்லா அருமையாக பிடிக்கும். வேறோ காற்றோட்ட வேரில் காற்றோட்டத்தை வந்துட்டு தடை பண்ணும், சூரிய வெளிச்சம் வேருக்கு படாது. நீங்கள் என்ன தான் போட்டு சேர்ந்து நடந்தாலும் காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரணும். அதான் வந்து ஒரு பயிருக்கு நல்ல ஒரு வளர்ப்பு இருக்குது. நம்ம ப பழக்கம் அது கிடையாது. அப்போ பாசங்க அதிகப்பட்டு எடுக்கிறதால இந்த பாசையெல்லாம் சாப்பிடும். இது பயோஎன்சைம் பாசையெல்லாம் சாப்பிடும். அடுத்தது மண்ணில் பிஹெச் வேல்யூ நியூட்ரல் பண்ணும். அதிகப்படியாக உப்பு இருந்தால் அது குறைக்கும், பிஹெச் லோவாக இருந்தால் ஹை பண்ணி விடும், நியூட்ரல் பண்ணி விடும். உயிராற்றல் அதிகம். What is a பயோஎன்சைம்னா என்ன? ஏற்கனவே ஒரு உயிராற்றல் நடக்குது பாருங்கள். உயிராற்றல்னா போட்டோசிந்தசிஸ் நடக்குது. இலை வழியாக வந்துட்டு சாதம், மரங்களுக்கு வேண்டிய சாதம் உற்பத்தி பண்ணி கீழே இருந்து சத்துக்கள்லாம் மேலே போய் சாதம் ரெடி பண்ணி மற்ற செல்லுகள்லாம் இது இது அந்த உயிராற்றலை இது ஸ்பீடப் பண்ணி ஆச்சுங்களா. பூ பூக்கிறது இதெல்லாம் வச்சோம். பூ பூக்கிறதுக்கு என்ன நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு plant growth P G R, plant growth ரெகுலேட்டர்னு. அதில் இது அந்த ஜிப்ராலின் ஆசிட் நிறைய ஜிப்ராலின் இருக்குது. ஜிப்ராலின் தான் பூ பூக்கிறதுக்கான காரணி. நம்மளால் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதை தெளிங்க அதை தெளிங்கன்னு. ஆக்சுவலாக வந்து ஜிப்ராலின் தான் வந்துட்டு அது எவ்வளோ கணக்குன்னா, நீங்கள் தெளிக்கும் போது ஒரு ஒரு ஆயிரம் லிட்டருக்கு ஒரே ஒரு ட்ராப் இருந்தால் போதும். ஒரே ஒரு ட்ராப்பை நீங்கள் ஆயிரம் லிட்டருக்கு கலந்து அது தாமாரி தெளிக்கலாம். தெளிச்சாவே வந்து பூ பூக்கும். ஜிப்ராலின் அது மாதிரி சொல்லுவாங்க. ஜிப்ராலின், சைட்டோகின், ஆக்சி ஆக்சின் ஒரு மூணு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் இனிபிட்டர் இருக்குது. அதே மாதிரி இது இருக்குது. அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டுருக்கோம், நீங்கள் போய் தேடி போய் படிச்சுக்கலாம். அப்போ அந்த ஜிப்ராலின் இதில் இருக்குது. இதை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூ எடுக்கல, இது பண்ணிங்கன்னா அந்த இது உண்டாகும். இதுதான் ஜிப்ராலின் இதில் இருக்குது ஆச்சுங்களா. அடுத்தது மண் ஒரு செடி ஒரு ஆறு அடி, நெல் பயிரெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி ரெண்டரை அடிக்கு மேலே போகாது. போட்டிங்கன்னா ஒரு நாலு அடி வரைக்கும் நல்லா. ஏன்னா மண் பொல பொல பண்ண வரும். மண்ணை குரு அதாவது பொல பொலப்பாக கொடுத்த தன்மை, இலக வைக்கக்கூடிய தன்மை இந்த இது இருக்குது, என்சைம்க்கு இருக்குது, இந்த பயோ என்சைமில். இப்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூசி டைப் இருக்குது. பெரும்பாலும் எது நல்லா கொடு. சரி, இன்னொன்று என்பிகேக்கு வந்துட்டு இது இருக்குது, இயற்கை வழியில் கொடுக்குறோம் சொல்லி. அப்போ பொட்டாஷ் என்ன இருக்குன்னா, பொட்டாஷில் என்னென்ன சத்துக்கள் நீங்கள் இதில் இருக்குது. இப்போ வாழைத்தோலில் பொட்டாஷ் அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி விளாம்பழம், விளாம்பழத்தில் பொட்டாஷ் அதிகமாக இருக்கும். ஒரு விளாம்பழம் வந்துட்டு முன் ரிஷி முனிவர்கள்லாம் அந்த காலத்தில், இப்பவும் சரி, தில்லியில் எப்போனா தில்லி போனீங்கன்னா பாருங்கள், சாந்தினி சௌக்கில் இந்த எல்லா இடத்துலையுமே வந்துட்டு அந்த விளாம்பழத்தை இது வச்சு தான் விற்றுட்டு ஜூஸ் விற்றுருப்பான் காத்தால. ஏன்னா கடைங்களை உட்காந்த சாயந்தரம் வரை உட்காந்துருக்கும், நல்லா எனர்ஜி வேணும், ப்ரோட்டீன் அதிகமாக வேணும் போது அதை மிச்சம் எல்லாத்தையோட இந்த ஏப்ரல் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்கும் கிடைக்கும். விளாம்பழம் ஜூஸ் தான் குடிப்பான். உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், இன்னும் ஒரு இந்த மத்திய பிரதேசம், இங்கே இங்கே தான் விளாம்பழத்தோட உற்பத்தி அதிகம். மார்க்கெட் ஹைதராபாத் வரைக்கும் இது நம்ம மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. பொட்டாஷ் அதில் அதிகமாக இருக்கும், ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கும். அதுலேயும் என்சைம் தண்ணி ஸ்ப்ரே கொடுத்தா போதும். இப்போ பொட்டாசியம் போடுறோம், மருந்து போடுறோம், அதுக்கு பதில் என்ன கொடுக்குறோம் போது பொட்டாஷில் என்சைம் பண்ணி பயிர்களுக்கு கொடுக்கலாம். ஜிப் மே கா எது எதுலேருந்து தயார் பண்ணலாம், அதாவது எது எதுல தயார் பண்ணலான்னா விளாம்பழத்தில் பொட்டாசியம் ரெடி பண்ணலாம், வாழைப்பழத்தோல் பொட்டாசியம் இது பொட்டாசியம் ரெடி பண்ணலாம். மற்றபடி இந்த ஜூசி டைப், அதாவது நைட்ரஜன், பொட்டாசியம் மற்ற எல்லா சத்துகளும் இந்த ஜூசி டைப் எலுமிச்சம், இந்த சாத்துக்குடி, மிச்சம் இந்த அந்த ஜூஸ் டைப்பெல்லாம் வந்துட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு அந்த தோலை வச்சு என்சைம் ரெடி பண்ணலாம். பயிர் பயிர்களுக்கான இன்னொரு ஒரு அறிமுகமாக வீடியோ ரொம்ப பெருசாக போயிருந்தது. அதனால் இது எப்படி தயார் பண்ணணும், அதை முக்கியமான ஒரு காரணம் இல்லை சொல்லணும்னா மற்றதெல்லாம் பயிர்களுக்கு வேறு என்ன அமோகமான உபயோகம், அது அது நெக்ஸ்ட் அது உபயோகங்கள் பற்றிய தனியாக ஒரு வீடியோ பார்ப்போம். நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு எப்பவுமே தயார் பண்ணும்போது பாருங்கள், இப்படி திறந்து என்ன பண்ணணும், மூடும். தாய்ப்பால் எப்படி குடிப்பான், சப்பி தான் குடிக்கணும், அந்த காத்தோட்டம் போகவே போகாது. அன் அனரோபிக் கண்டி அனரோபிக் கண்டி அதாவது காற்று போகாத நிலைமை தான் அந்த பெஞ்சமே ரெடி பண்ணணும். அப்போ என்ன பண்ணுறோம், இது ரெடி பண்ணணும். இது இந்த மாதிரி மூடி எடுத்துகிட்டு எப்பவுமே மூடி இருக்கிறது தான் எடுக்கணும். டைட்டாக போட்டு மூணு நாள் ஒரு வாட்டி இப்போ கட் பண்ணி, இதெல்லாம் இப்போ டெமோ தான் கொடுத்துருக்கேன். என்னென்ன வேணும், ஒரு டப்பா இந்த மாதிரி நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் டப்பா எடுத்தாலும் ஒரு லிட்டர் எடுக்கிறீங்களா, அதில் ஒரு எட்நூறு எம்எல் தொள்ளாயிரம் எம்எல் தான் ரெடி பண்ணணும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ என்ன இருக்கணும், அதில் பிரிச்சுக்கணும். தண்ணி வந்து ஏழு பங்கு, என்னுடைய ஃபார்முலா என்ன, தண்ணி ஏழு பங்கு, மூலப்பொருள் வந்து மூணு பங்கு. மூணு பங்குன்னா அந்த சாத்துக்குடி தோல், ஆரஞ்சு தோல், எலுமிச்சை தோல், எந்த தோலாக இருந்தாலும் ஜூஸி டைப் நல்லா அட்டகாசமாக வச்சுக்கணும். காய்கறி சுரண்டுறீங்க பாருங்கள், பீட்ரூட்டு, கேரட்டு, இதெல்லாம் அதனுடைய தோல் கழிவுகள், அது அதெல்லாம் ஒரு எதுவாக இருந்தாலும் ஒரு மூணு பங்கு, வெல்லம் ஒரு பங்கு. ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. அது பத்து லிட்டர்னா பத்து லிட்டர் எடுக்கக்கூடாது, ஒரு லிட்டர் கேப் இருக்கணும். அந்த கேஸ் வந்து ஃபார்ம் ஆகி வேலை நீக்கிறதுக்கோசரம். ஆக்சுவலாக இது மூலப்பொருள். மூலப்பொருளை ஜூஸி டைப் வந்து எப்பவுமே அட்டகாசமாக வேலை செய்யும். இன்னொன்று விளாம்பழம், பொட்டாசியம் வந்து அதிகம், புரோட்டீன் அதிகம். விளாம்பழம் தனியாக வச்சுட்டு விளாம்பழத்தை இது பண்ணிங்கன்னா, விளாம்பழம் எங்கே கிடைக்குன்னா ஹைதராபாத் வரைக்கும் வருது, அதனுடைய மார்க்கெட் பெருசு. அதனால் இந்த இந்த இது வந்து இது இது மாதிரி மூலப்பொருள் இருக்குது. வேண்டிய பொருள்கள் மூலப்பொருள்னு சொல்லிட்டு ஏழு பங்கு தண்ணீரும், மூலப்பொருள் வந்து மூணு பங்கும், வெல்லம் ஒரு பங்கு. இப்போது தயார் பண்ணுறது எப்படி, மிச்சம் அடுத்தடுத்த வீடியோகளை பார்ப்போம். என்சைம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ பெரிய ட்ரம்மாக இருந்தாலும், இரநூறு லிட்டராக இருந்தாலும் சரி, பத்து லிட்டராக இருந்தாலும் சரி, ஒரு லிட்டராக இருந்தாலும் சரி, இந்த மூடி இருக்கிறது தான் இருக்கும். இப்போ இப்போ இரநூறு லிட்டருக்கு என்ன பண்ணுவீங்க, எப்படி அது மூடி தயார் பண்ணுறதுன்னா, அது வந்து சீல் பண்ணிடணும். சீல் பண்ணிட்டு குழா வைக்கணும். சைடில் குழா வைக்கணும். முன்னாடி நல்லா ப்ராக்டிஸ் சொல்லும் சொல்லும் குழா வச்சுட்டு திறந்து முடியணும். இதையும் எப்படி பண்ணணும், இதெல்லாம் என்ன பண்ணுறோம், கட் பண்ணி போட்டுடுறோம். வெல்லம் ஒரு பங்கு, இது மூணு பங்கு, இது தண்ணி மூணு பங்கு. செய்ய போகிறதில்ல, இது ஒரு டெமோகோசரம் தான். இது இந்த மாதிரி இருந்தால் இது எப்படி போகிறதுன்னா, நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டை உள்ளே போகிற மாதிரி நோச்சு விட்டுலாம். அதனால் ஒன்றும் பண்ணாது. சாச்சா சரி ஆச்சு. இப்போ என்ன பண்ணணும், தினமும் இதை கேஸ் எடுக்கணும். பிரச்சனையே அங்கே தான் வந்து நம்ம என்சைம் பண்ணுற இடத்துல ஏன் இது வந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லைன்னா பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, ஒரிஜினல் என்சைம் வேலை செய்யணும்னா, இப்படி திறக்கிறீங்க வைக்கிங்களா, இது மூடி ஒரு ஒரு த்ரெட்டு தான் இருக்குது. ஒரு த்ரெட்டு, ரெண்டு த்ரெட்டு, ரெண்டு மூணு பாருங்க இப்படி இருக்குது. இதை திறக்கும் போது என்ன பண்ணணும், தினமும் கேஸ் திறக்கணும். ஒரு முதல் ஒரு வாரம் வந்து தொண்ணூறு நாள் என்னுடைய ஆக்ஷன் இது. முதல் நாள் என்ன, முதல் ஒரு வாரம், முதல் மாதம் தினமும் என்ன பண்ணணும், திறந்து திறக்க மூ ஃபுல்லாக திறக்கக்கூடாது, பாதி திறந்து மூடணும், பாதி திறந்து மூடிடணும். எப்பவுமே பாருங்கள், தாய்ப்பால் எப்படி குடிக்குது, காற்று ஓட்டம் இல்லை இல்லை, ஏன்னா அனரோபிக் கண்டிஷனுக்கு தீனி அதுதான் தாய்ப்பால், அதுதான் ஒரிஜினல் தாய்ப்பால்ன்றது. ஆடு மாடு இந்த ஜி பால் விட்டு நீங்கள்லாம் எப்படி பால் குடிக்குது பாருங்கள், காத்தோட்டம் பண்ணுறதில்ல, ஆக்சிஜன் உள்ளவே போகாது, இந்த காற்று உள்ளவே போகாது. அந்த மாதிரி தான் அதை தயார் பண்ணோம். அதனால் அதுதான் பவர்ஃபுல். எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டாங்க, அதை விட பவர்ஃபுல் வேறு இல்லை. அதனால தான் இந்த காற்று வந்ததுன்னா பாதி திறக்கணும், மூடிடணும். இதெல்லாம் மூலப்பொருள் போட்டிங்க. அது இது பத்து லிட்ரு, அஞ்சு பத்து லிட்ரு, பத்து லிட்டரில் ஒம்பது லிட்டர் எடுக்கணும். ஒம்பது லிட்டரில் ஏழு பங்கு எவ்வளோ, மூணு பங்கு எவ்வளோ, ஒரு பங்கு எவ்வளோ, இதை கணக்கு பண்ணி ஒரு பங்கு வெல்லம், மூணு பங்கு மூலப்பொருள், ஏழு பங்கு தண்ணி போட்டு மூடிட்டு என்ன பண்ணுறீங்க, க மூடி இருக்கிறதா பார்க்கணும். இப்படி மூடிட்டு பாதி திறக்கணும். அந்த காற்று வெளியேற சவுண்டு வரும். நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிக்கும் பார்க்கணும். மறுபடியும் மூடணும். ஆச்சுங்களா? இப்படி தான் தயார் பண்ணணும். எப்போது இது மாதிரி எப்படி இந்த மாதிரி மூடி திறந்து மூடுறது எத்தனை நாளைக்கு எத்தனை மாதம்? மொதல் ஒரு மாதம் மொதல் ஒரு மாதம் முப்பது நாளுக்கு தினமும் மொதல் ஒரு வாரம் தினம் ரெண்டு வேளை திறக்கணும். மறந்துட்டீங்கன்னா ஏன் நான் செய்யலைன்னா இது ஒரு இடம் இன்னொரு இடமாக திறக்கிறதுக்கு ஆள் இல்லை. மூடி அடிச்சுன்னா மூஞ்சி மேலே அடிக்கும் அடிக்கும் அவ்வளோ அவ்வளோ ஃப்ரெஷர் அடிக்காது. அதனால தான் முதல் ஒரு வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்கள் திறந்து திறந்து மூடலாம். ஏன்னா கேஸ் கொஞ்சம் அதிகமாக ஃபார்ம் ஆகும். அப்புறம் தினம் ஒரு முறை கேஸ் இருக்கு உங்களுக்கு தே ஒரு நாளைக்கு ஒரு முறை திறக்கும் போது தெரியும். அதிகமாக வந்ததுன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு முறை திறந்து மூடணும். காத்தால ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை. ஆச்சா, மொதல் ஒரு மாதத்துக்கு தினமும் திறக்கணும். இரு மூணு மாதத்தில் மொதல் ஒரு மாதம் பாதி திறந்து மூடணும். இதே மாதிரி இப்போ இரநூறு லிட்டர் ட்ரம்மில் செய்கிறீங்கன்னா ஒரு குழா செட் பண்ணிவிட்டு திறந்து மூடணும். இப்போது ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் அதிகமானால் அதே ஓப்பன் ஆகிற மாதிரிலாம் வந்திருக்கான். அது நேராக இருக்கும்போது தான் சொல்ல முடியும். எப்பவுமே வந்து திறந்து மூடாதீங்க. அது என்சைமஸ் கிடையாது ஆக்சுவலாக செய்யும்போது. ஆனால் என்ன பண்ணுங்க, மூடிட்டு பாதி திறங்க. ஆச்சா, ரெண்டாவது ஒரு மாதம் இந்த மாதிரி, ரெண்டாவது மாதம் பதினஞ்சு ஒரு வாரத்துக்கு ஒரு முறை, நாலு வாரத்துக்கு ஒரு மாதம், ரெண்டு ரெண்டு மாதம் ஆகி போச்சா, ஒரு வாரத்துக்கும் திறந்து பாதி திறந்து மூடுங்க. ரெண்டு நாலு நாள் நாலு முறை, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு மாதம், தினம் ஒரு முறை ஒரு மாதம், ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஒரு மாதம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு மாதம், ஆறு மாதம் மூணு மாதம், பதினஞ்சு நாளைக்கு முறை பாதி திறந்து மூடிடும். மூடிட்டு தொண்ணூறாவது நாள் என்ன பண்ணீங்கன்னா ஃபில்டர் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற ரெசிடுவல் இதனுடைய இதெல்லாம் என்ன பண்ணால் முடிஞ்சு போச்சு, சத்தெல்லாம் எடுத்தாச்சு. இது என்ன பண்ணுறீங்க, எடுத்து மரம் எங்கன்னா அந்த இந்த பாருங்கள், அந்த மாமரத்தினுடைய கீழே போட்டிருக்காங்க. சென்னையில் இது இருக்குது, நங்கநல்லூரில். கரெக்டாக அந்த நம்ம நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிர்க்கான தெருவில் இது இது கிட்டத்தட்ட இது முடிஞ்சு போச்சு. ஒரு பத்து பர்சன்ட் இருக்கும்போது தான் அப்புறமா அது எடுக்க முடிஞ்சு. அதனோட ரெசிடுவல் சாப்பிட்டு எப்படி மரம் எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப அமோகமாக இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி கழிவுகள் வந்தப்புறம் இதை எருவு கூட கலந்து போட்டாலும் அட்டகாசமாக வேலை செய்யும். அதே மாதிரி இதை ஸ்ப்ரே கொடுக்கலாம். ஸ்ப்ரே கொடுத்துட்டு எல்லா பயிர்களும் ஸ்ப்ரே கொடுக்கலாம். நீங்கள் செலவுக்கு போன்றதில்லை, செலவுன்றது இல்லவே இல்லை உங்களுக்கு. என்ன செலவு, வெள்ளம் செலவும் காய்கறி செலவு, அது இது மாதிரி. இது வந்து மல்டிப்ளை. இன்னொன்று என்னென்னா, இது மல்டிப்ளை பண்ணலாமா? அதாவது கோபுரம் அந்த மாதிரியோ இல்லை வேஸ்ட் டிகம்போசர் மாதிரி மல்டிப்ளை பண்ணலாமா? பண்ண முடியாது. பண்ண ஒரு அதான் இரநூறு லிட்டரில் பண்ணி அளவு இருக்குது. ஒரு லிட்டருக்கு மூணு எம்எல் தான் கலக்கணும். இது மூணு எம்எல் ரெண்டு எம்எல் ட்ரென்ச்சிங் பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு ஒரு சாரி ஒரு லிட்டருக்கு அஞ்சு எம்எல் ட்ரென்ச்சிங் பண்ணி வே வேர் வழி இது விட்டுக்கலாம். வேர் வழி இதனோட விடும்போது ரொம்ப அமோகமாக இருக்கும். மண் பொற பொறன்னு ஆகும். இது வந்து பல்கி மண்ணில் தான் பல்கி பெறும். அனரோபிக் கண்டிஷன் வேறு மண்ணுக்குள்ளே போனப்புறம் அது பல்கி பெருகும். அப்போது இது ரொம்ப அமோகமாக தான் செய்யும். இதான் நண்பர்களே செய்கிற வேலை. நீங்கள் எல்லாம் என்சைம் இது தயாரிக்கிறதெல்லாம் தமிழில் நிறைய பார்த்துருப்பீங்க. சரி சொல் நம்ம சொல்ல அவங்க சொல்லாத ஒரு விஷயம் என்னென்னா, திறந்து மூடக்கூடாது. எப்பவுமே திறந்து மூடக்கூடாது. திறந்து மூடினா காற்று உள்ளே போச்சுன்னா அது என்சைம் உண்டாகும். இது ஒன்றாவது அனரோபிக், அதாவது காற்று போகாத நிலைமையில என்சைம் என்சைம் உண்டாகணும். இப்போ இது பேர் தான் பயோ என்சைம். விவசாயத்தினுடைய பலன்கள் இதில் அமோகம். அடுத்தடுத்த வீடியோக்களை பார்ப்போம். எப்படி கொண்டு வர சமயம் வரும்போது ஒரு அறிமுகம் கொடுத்தோம். இப்போ இது எப்படி தயார் பண்ணணும்னு கொடுத்தோம். மூணு பங்கு ஏழு பங்கு தண்ணி, மூணு பங்கு மூலப்பொருள், ஒரு பங்கு வெல்லம். இது மனசில் வச்சிட்டிங்கன்னா இன்னும் ஒரே வீடியோவில் கொடுத்தாலும் நீங்கள் செய்ய போகிறதில்ல. செய்தாலும் செய்யுங்க. பத்து லிட்டர் தண்ணி எடுத்துக்கினாலும் அதில் ஒரு ஒம்பது லிட்டருக்கு தான் நீங்கள் ஏழு பங்காக பிரிச்சுக்கணும். ஏழு பங்கு, மூணு பங்கு, ஒரு பங்கு, ஆக மொத்தம் பதினோரு பங்காக பிரிக்கணும். பதினோரு பங்காக பிரிச்சுட்டு நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். பயோ என்சைம் இதுதான்.